வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம ஊர்காடு சுடலைமாடசாமி கோயிலுக்கு தான் போகிறோம். ஊர்காடு கோயில் போகிறதுக்கு முத அம்பைக்கு வந்துடணும். அம்பாசமுத்திரம் ஊர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் தான் ஊர்காடு இருக்குது. போகிற பாதைகள் எங்கும் வயல்வெளிகளாக தான் இருக்கும். கண்ணுக்கு குளிர்ச்சியாக நல்லாயிருக்கும். சுடலை கோயிலை மூணு வகையாக பிரிக்கலாம். ஒன்று அவரோட வரலாறோட சேர்ந்து வர கோயிலாக இருக்கும். ரெண்டாவது அவர் நடத்தின திருவிளையாடல் மூலமாக, அதாவது நிலையம் வாங்கின கோயிலாக இருக்கும். மூணாவது இந்த ரெண்டு கோயில்கள்ல இருந்தும் பிரிமண் எடுத்து பக்தர்கள் கொண்டு போய் வச்ச கோயிலாக இருக்கும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய இடத்துல ஊய்க்காட்டு கோயில், ஊர்காட்டு கோயில், ஊசிக்காட்டு கோயில்னு பார்த்துருப்பீங்க. அந்த கோயிலுக்கெல்லாம் மூலஸ்தானமே இந்த ஊர்காடு சுடலைமாண்டவர் கோயில் தான்.
வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது ஊர்காடு சுடலை கோயிலுக்கு. ஊர்காடு கோயில் ஊருக்கு அந்த பக்கம் ரெண்டு பக்கம் வயக்காட்டுக்கு நடுவில் ஆத்தங்கரையில் இருக்கு கோயில். அந்த தெரியுது, வாங்க போய் பார்ப்போம்.
ஊர்காட்டு கோயில் தாமிரபரணி நதிக்கரையில் மூங்கில் காடுகளும் ஆலமரம் சோலையாக இருக்கிற இடத்துல ஆத்தங்கரையில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் தான் சுடலை ஆண்டவர் ஊர்காடு ஜமீன் கிட்ட கேட்டு வாங்கின கோயில், நிலையம் வாங்கின கோயில் இதுதான். கோயிலுக்கு முன்னாடி முண்டந்தாமிக்கு தனி நிலையமாக கோயில் இருக்கு, நேர் எதிராக. இதுதான் ஊர்காடு சுடலை கோயிலுக்கு எல்லாத்துக்கும் ஆதி மூலஸ்தானம் சொல்கிற ஊர்காடு சுடலையாண்டவர் கோயில். கோயில் பக்கத்திலே இப்போ இன்னொரு சுடலை கோயிலும் கட்டியிருக்காங்க. அதுவும் பார்க்க நல்லா இருக்கு. ஆத்தங்கரையில் அஷ்டகாளிகளும் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு கோயிலும் இருக்குது. அங்காள பரமேஸ்வரி கோயிலே ஒரே கோயிலுக்குள்ளேயே வேலுகந்த அம்மன், மாரியம்மன், முத்தாரம்மன், பிரத்யங்கரா தேவி அம்மன், வாராகி அம்மன், முப்புடாதி அம்மன், தங்கம்மன் போன்ற எல்லா அம்மனும் இருக்கிற மாதிரி ஒரு கோயில் இருக்கு. பத்ரகாளி அம்மன், நாகராஜாவும் இருக்காங்க. ஆத்தங்கரையில் அமைஞ்சிருக்கு இந்த கோயில். சொடலை கோயிலுக்கு எதிர்த்தாப்புல தான் இருக்குது இந்த கோயிலும். அமைதியான சூழலில் அமைதியான இடத்துல அமைதியாக இருக்குது இந்த கோயில். பக்கத்திலே கட்டியிருக்க இன்னொரு சுடலை கோயில் தான் இந்த கோயில். சரி வாங்க வரலாற்றுக்குள்ளே போவோம். அந்த காலத்தில் இந்த ஊர் ஆற்றங்கரையில், அதாவது தாமிரபரணி ஆறும் இருக்குது, கடனா நதி நதியும் இருக்குது, ராமநதி மூணு நட சங்கமிக்கிற இடமும் இந்த ஊர்காட்டு ஜமீனுக்குள்ளே இருக்கிறதுனால நெல் வயல்வெளி முப்போகம் விளைஞ்சிருக்கு. நல்லாவே வாழ்ந்துருக்காங்க இந்த ஊர்காட்டு ஜமீன் க மக்கள் எல்லாருமே. வரலாறு பார்க்கறதுக்கு முன்னாடி ஊர்காடு ஜமீனோட வரலாறும் அங்கே இருக்க கோட்டியப்பர் கோயிலோட வரலாறும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். நல்லா இருந்த ஊர் திடீர்னு பஞ்சம் பட்டினியால் ரொம்பவே அவதிப்பட்டது. நெல் எல்லாமே கருகி போச்சு. சாப்பிட்றதுக்கெல்லாம் சாப்பாடே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க மக்கள். ராஜா கிட்ட வந்து முறையிட்டாங்க. கோட்டிலிங்க சேதுராயங்கிற ஊர்காட்டு ஜமீனும் அவரோட தம்பியான சிவனேந்த பெருமாளும் ரொம்பவே மனசு நொந்து போய் இருந்தாங்க. இதனால் அவங்க வணங்குற கோட்டியப்பர் கோயிலை வந்து அது டெய்லி கும்பிட்டுட்டு வேதனையோடு அந்த கோயிலே கதியாக இருந்தாங்க. இறைவா எதுக்கு இப்படி சோதிக்கிற, ஏன் திடீர்னு பஞ்சம் பட்டினின்னு வருது, இதுக்கான காரணத்தை சொல்லு அப்படின்ட்டு அழுதுகிட்டே இருந்தாங்க. கோயிலை விட்டு வெளியே வரும்போது தெரு எங்கும் பஞ்சமும் மரண ஓலங்களும் பசி பஞ்சத்தோட மக்களை பார்க்கும்போது ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டு நொந்து போனார் கோட்டிலிங்க சேதுராயர். வீட்டில் போய் சிவபூஜை செஞ்சுட்டு சிவன்கிட்ட மன்றாடிட்டு இருந்தார். எதுக்கு இந்த கதி எங்களுக்கு, நாங்கள் என்ன செஞ்சோம், இது எதனால் இப்படி வருது, ஏதாவது தீர்வு சொல்லு சி கோட்டியப்பா அப்படின்ட்டு சிவன்கிட்ட முறையிட்டு இருந்தார். அப்போ அரண்மனை வாசல்ல ஒரு துறவி வந்து, ஏ கோட்டிலிங்கா சேதுராயரே, ஒன்றும் கவலைப்படாத, உன்னோட மன கஷ்டமும் ஊரோட கஷ்டமும் போக்கணும்னா சேரன் மகாதேவி போ, அங்கே இருக்க குரத்தி பார்வதியை கூட்டிட்டு வந்து குறி கேளு, அப்போதான் உனக்கு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போவார். அப்போ தம்பி சிவனேந்த பெருமாள் வந்து அரண்மனைக்கு வெளியே வந்து பார்ப்பாரு. வெளியே யாருமே இருக்க மாட்டாங்க. உடனே அண்ணன்கிட்ட போய் நடந்ததை சொல்லுவார். அண்ணனும் வெளியே வந்து பார்த்துட்டு, இது நம்ம கோட்டியப்பர் தான், நம்ம வணங்குற கோட்டியப்பரோட அறிவுரை தான், உடனே குரத்தி மகளை பார்க்கறதுக்கு சேரன் மகாதேவி போகணும்னு சொல்லுவார். எப்படின்னா அப்படி உன் கரெக்டாக சொல்கிற அப்படின்னு கேளும்போது, இந்த மாலையை ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்பாரு. அவர் சன்னியாசி போனபோது ஒரு மாலையை விட்டுட்டு போயிருப்பார். அந்த மாலை தான் காலையில் சிவ பூஜைக்கு கோட்டியப்பர் கோயிலில் இந்த ராஜா வந்து போட்டிருந்த மாலையாக இருக்கும். அங்கே கோயிலில் போட்ட மாலை இங்கே வீட்டு வாசலில் எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு கேட்கும்போது, வந்தது நம்ம கோட்டியப்பர் தான், அவர் தான் நமக்கு அறிவுரை கொடுத்துட்டு போயிருக்காரு, சேரன் மகாதேவியில் போய் குரத்தி மகள் பார்வதியை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லுவார். சரின்னு தம்பி சிவனேந்த பெருமாள் சேதுராயரும் சேரன் மகாதேவி போய் குரத்தியை கூட்டு வருவாங்க. குரத்தி அரண்மனையில் வந்து குறி சொல்ல ஆரம்பிப்பா. மன்னா, நீ தினமும் கோட்டிலிங்கம் கோயிலுக்கு போவையா அப்படின்னு கேட்பா. ஆமாம், இது என்ன கேள்வி, நான் எனக்கு தான் உயிர், டெய்லி தாமிரபரணி நதிக்கரையில் குளிச்சுட்டு கோட்டிலிங்கம் கோயிலுக்கு போய் சாமியை பார்த்துட்டு தான் நான் வேலையவே தொடங்குவேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு குரத்தி வந்து, இல்லையே மன்னா, ஒரு நாள் நீ சாமியை பார்க்காம போயிருக்கிய, குளிச்சுட்டு கோயிலுக்கு போகாமல் நேராக அரண்மனைக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லுவான். இல்லவே இல்லை, நான் தினமும் காலையில் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் அரண்மனை வருவேன்னு சொல்லுவான். அதுக்கு குரத்தி, இல்லையே மன்னா, ஒரு நாள் நீ கோயிலுக்கு போகாமே நேராக அரண்மனைக்கு வந்திருக்க, வந்த கையோட அரண்மனையில் உன் பூஜை ரூமில் எதையோ வச்சிருக்க, நல்லா ஞாபகப்படுத்தி பாரு அப்படின்பா. அதுக்கப்புறம் தான் கோட்டிலிங்க சேதுராயருக்கு ஞாபகம் வரும். ஆமாம், ஒரே ஒரு நாள் நான் ஆற்றுல குளிக்கும்போது ஒரு வாசனையான எலுமிச்சம்பழமும் ஒரு அழகிய பிரம்பும் கிடச்சிது. அது அழகாக இருக்கேன் கொண்டு வந்து நான் நேராக என் பூஜை ரூமில் வச்சு ச பூ சிவனுக்கு பக்கத்தில் வச்சு நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். அதால் வந்த வினை தான் இது எல்லாமே. நம்பலைன்னா நீ அந்த பிரம்பு எடுத்து பூஜை ரூமில் வச்ச காலத்துக்கும் ஊருக்குள்ளே பஞ்சம் பட்டினி வந்த காலத்தையும் கணக்கு போட்டு பாரு, கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் தான் கோட்டிலிங்க சேதுராயருக்கு புரிபடும், ஆமாம் இதனால தான் வந்திருக்கு அப்படின்ட்டு. இதுக்கு என்னதான் தீர்வுன்னு கோட்டிலிங்க சேதுராயர் கேட்பாரு. உடனே குரத்தி மகள், ஆத்தங்கரைக்கு போ, அங்கே பலா மரமும் கிளா மரமும் ஆலமரமும் மும்மர இடுக்கில் ஒரு சிமிழ் இருக்கும், அந்த சிமிழை வடதிசை நோக்கி உடச்சி பாரு, அப்போ உனக்கு பிடிபடும் அப்படின்னு சொல்லுவார். அதை விளக்குற காட்சி தான் நீங்கள் பார்க்குற இந்த காட்சி. உடனே ஆத்தங்கரைக்கு போன கோட்டிலிங்க சேதுராயரும் தம்பி சிவனணைந்த பெருமாள் சேதுராயரும் அந்த மும்மர இடுக்கில், அதாவது பலாமரமும் மூங்கில் மரமும் கிளா மரமும் சேர்ந்திருக்க இதில் ஒரு சிமிழ் இருக்கும். அந்த சிமிழை எடுத்து வட திசை நோக்கி உடைப்பாங்க. உடைக்கும் போது உள்ளேருந்து மலையாள கொண்டையோட வீரப்பல்லோட கதையையும் அருவாளும் தாங்கி சுடலாண்டவர் தீப்பொறியில் வெளியே வருவார் புகை மூட்டத்தில். முதல்ல பயந்த கோட்டிலிங்க சேதுராயரும் சிவனணைந்த பெருமாள் சேதுராயரும் அடுத்து கையெடுத்து கும்பிட்டாங்க. யாரப்பா நீ, வந்த காரியத்தை சொல்லு, எதுக்காக வந்த, எனக்கு என்ன வேணுங்கிறதையும் சொல்லு, ஊரில் நடக்கிற பசி பஞ்சத்தை நீ தான் போக்கணுன்ட்டு சொல்லுவாங்க. அதனே சிரித்த சுடலையாண்டவர், நான் வேற யாரும் இல்லைப்பா, நீ கும்பிடுற கோட்டியப்பரோட பையன்தான் நான், அதனால் பயப்படுறதுக்கு ஒன்றும் அவசியம் இல்லை, எனக்கு கோயில் கட்டி என்னை வணங்கி வா, எனக்கு படையல் போட்டு பூஜை பண்ணி வா, உன்னையும் உன் வம்சத்தையும் உன் ஊர் மக்களையும் எப்பவும் காத்து நிற்பேன், முன்ன பின்னாடி நடக்க போகிறத முன்னக்கூட்டியே உனக்கு அறிவுறுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மறைவார். அப்படி கோட்டிலிங்க சேதுராயர் கட்டின கோயில் தான் நீங்கள் பார்க்குற இந்த ஊர்காடு ஜமீன் கோயில், அதாவது சுடலையாண்டவர் கோயில்.
சரி, சுடலை ஏன் சிமிழுக்குள்ளே போனாருன்ட்டு ஒரு கேள்வி வரும். அதுக்கு காளிப்புலைங்கிற ஒரு மந்திரவாதி தான் காரணம். மந்திரவாதி சுடலையை அகப்படணும், அவரை சிமிழில் அடைக்கணும்னு நினச்சி அவருக்கு நிறைய படையலை கொடுப்பாரு. அவர் கேட்ட படையலெல்லாம் கொடுப்பாரு. அதோட தன்னோட பொண்ணான மாயசக்கியும் சேர்த்து பலி கொடுப்பாரு. அதனால் மூணே முக்கால் நாளிகை சிமிழுக்குள்ளே அடைபடுவேன்னு சொன்ன சுடலையாண்டவர் மூணே முக்கால் நாளிகை சிமிழுக்குள்ளே உள்ளே போவார். அந்த நேரம் பார்த்து சிமிழை அடைச்சி, அதாவது காக்காச்சி முனையிலேருந்து நதியில் விட்டுருவார். அப்படி வந்த சிமிழ் தான் கரை ஒதுங்கின இடம் தான் இந்த ஊர்காடு. கரை ஒதுங்கி இங்கே ஒரு திருவிளையாடல் நடத்தி இங்கே ஒரு நிலையம் வாங்கினார். நிலையம் வாங்கினாருன்னு சொல்கிறத விட அவரோட வரலாறோட சேர்ந்து இந்த கோயில் வரும். இதுதான் ஆதி மூலஸ்தானம். சுடலையாண்டவர் ஊர்காடு கோயிலோட எல்லா கோயிலுக்கும் மூலஸ்தானம் இவர் தான் சுடலை கோயில். இங்கேருந்து பிடிமண் எடுத்து போனது தான் எல்லா ஊரில் இருக்க ஊர்காடு கோயிலும். கோயிலில் சுடலையாண்டவர் மலையாள கொண்டை போட்டு கையில் தடி வச்சு வலது கையில் அருவாளை வச்சு அழகுற காட்சி தருவார். கடைசி வெள்ளிக்கிழமை வந்தீங்கன்னா நிறைய கூட்டம் வரும். அது போக கோயிலுக்கு அப்பப்போ அன்னதானம் பண்ணதுக்கு வருவாங்க, பூஜை பண்ணதுக்கு வருவாங்க. அப்படி ஒரு நாள் நான் போகும்போது தற்செயலாக விகேபுரத்துலேருந்து ஒரு குரூப் வந்தாங்க. அவங்க பண்ண பூஜை தான் இது. ஒரு கொடை மாதிரியே கொடுத்தாங்க. இந்த கோயிலோட கொடை ரொம்ப விமர்சையாக நடக்கும். இங்கே வந்து பயபக்தியோட கும்பிட்டு வேண்டுதலை வச்சா அது அடுத்த வருஷத்துக்குள்ளே நடக்குங்கிறது மக்களோட நம்பிக்கை. கெட்ட எண்ணங்களோடையும் பொய் சத்தியம் அந்த மாதிரி இந்த கோயில் எதுவும் வச்சாலும் அதுக்கான தண்டனையும் சுடலை உடனே கொடுப்பாருங்கிறதும் இங்கே ஊர் மக்களோட நம்பி நம்பிக்கை மட்டும் இல்லை, உண்மையும் அதுதான்.
சுடலை ஆண்டவரோட முழு வரலாறையும் வருங்காலத்தில் பதிவில் போடுதேன். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.